Bakthi glitz channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் monica rajkamal. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது உபாசன தெய்வ வழிபாடை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். 12 ராசிக்காரங்களும் வந்து எந்த உபாசன தெய்வத்தை வந்து வழிபாடு செஞ்சீங்கன்னா பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல வந்து இந்த உபாசன தெய்வ வழிபாடுனா என்னன்ட்டு தெரியாமல் நிறையா பேர் இருப்பீங்க. ஸோ இது ஒன்றும் இல்லை, இது பார்த்தோன்னா வந்து உங்களுடைய ஏஎல்பி லக்னத்துல இருந்து 9வது பாவகம் வந்து அந்த அதிபதியோட அதிதேவதையை தான் வந்து நம்ம உபாசன தெய்வமாக நினச்சி நம்ம வழிபாடு அப்படிங்கிறது செஞ்சிட்ருக்கோம். முதல்ல பார்த்தோன்னா இந்த உபாசன தெய்வ வழிபாடு யார் யாரெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். குலதெய்வமே வந்து தெரியாமல் நிறையா பேர் இருப்பீங்க, அல்லது குலதெய்வம் கோவில் வந்து தொலைதூரத்தில் இருக்கும். ஸோ அடிக்கடி போக முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருக்கும். ஸோ இவங்க எல்லாருமே வந்து தாராளமாக இந்த உபாசன தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது செஞ்சீங்கன்னா நிச்சயம் வாழ்க்கையில வந்து பல மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். குறிப்பாக பார்த்தோன்னா இந்த உபாசன தெய்வ வழிபாடுங்கிறது விபத்துக்கள்ல இருந்தும் தப்பிக்கிறதுக்கு ரொம்பவே உதவி செய்யும். குலதெய்வத்துடைய அருள் அப்படிங்கிறது இந்த தெய்வத்தின் வழியாக உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். முதல்ல வந்து மேஷ ராசி ஏஎல்பியா போயிட்டு இருக்கு அப்படின்ற போது அவங்களுடைய உபாசன தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா பழனிமலை முருகன் தான். இந்த முருகருடைய வழிபாடை வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்றும் நீங்க செஞ்சீங்கன்னா நிச்சயம் வந்து நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில ஏற்படும். அடுத்து வந்து ஏஎல்பி வந்து ரிஷப ராசியா போயிட்டு இருக்கு அப்படிங்கும் போது நீங்க வந்துட்டு வழிபாடு செய்ய வேண்டிய உபாசன தெய்வம்னு பார்த்தோம்னா ராமநாத சுவாமி தெய்வம் தான் நீங்க வழிபாடு செய்ய வேண்டியது. உங்களுடைய உறவினர்கள் யாராவது ராமேஸ்வரத்துக்கு போறாங்க அப்படின்ற போது இந்த ராமநாத சுவாமியோட புகைப்படத்தை வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் பூஜை அறையில வச்சு கூட நீங்க வழிபாடு செய்யலாம். இந்த சுவாமியை வந்து நீங்க வெள்ளிக்கிழமை தோறும் நெய் தீபம் போட்டு ஏத்திட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது நிகழும். அடுத்து பார்த்தோம்னா ஏஎல்பி வந்து மிதுன ராசியா போயிட்டு இருக்கு அப்படிங்கும் போது நீங்க வந்து வழிபாடு செய்ய வேண்டியது புதன்கிழமை அன்று பார்த்தோம்னா மீனாட்சி அம்மனை தான் வழிபாடு செய்யணும். அவங்க தான் வந்து உங்களுடைய உபாசன தெய்வம். அடுத்து பார்த்தோம்னா ஏஎல்பி வந்து கடகராசி. கடகராசியா போயிட்டு இருக்குன்னா ஒவ்வொரு பௌர்ணமி நாள் அன்னைக்கும் மீனாட்சி அம்மனுடைய வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் நல்ல மாறுதல்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில ஏற்படும். வருகின்ற பிரச்சனைகள்ல இருந்தும் சீக்கிரமாவே தப்பித்து கொள்ளலாம். அடுத்து ஏஎல்பி வந்து சிம்ம ராசியா போயிட்டு இருக்குன்னா நீங்க வழிபாடு செய்ய வேண்டியது சிங்கப்பெருமாள். சிங்கப்பெருமாள் வழிபாடு முடிஞ்ச வரைக்கும் வந்து திங்கக்கிழமை நாள் அன்னைக்கு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதே போல நெய் தீபம் போட்டுட்டு முதல்ல வந்துட்டு தெய்வத்துக்கு வழிபாடு செய்கிறீங்கன்னா வெற்றிலை பாக்கோட தான் போயிட்டு வழிபாடு செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். எதனாலன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உறவினர்களையே பார்க்க போறீங்கன்னா பழம் இந்த மாதிரி பொருட்களை வாங்கிட்டு போகிறது உண்டு. அதே போல தான் தெய்வத்துக்கும் வந்து நீங்கள் முறையாக வழிபாடு செய்யணும்னு நினச்சிங்க, உங்களுடைய வேண்டுதல் வந்து இறைவனுக்கு கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வெற்றிலை பாக்கு அந்த இடத்துல இருக்கணும். அடுத்து பார்த்தோன்னா ALP ராசிங்கும் போது kanni ராசியாக போயிட்டு இருக்குன்னா நீங்கள் வழிபட வேண்டிய உபாசன தெய்வம் வந்து துர்க்கை அம்மன். துர்க்கை அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் வந்து நெய் தீபம் போட்டுட்டே வாங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியலாம், வீட்டுக்கு பக்கத்துல இருக்க துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. குலதெய்வத்தோட அருள் வந்து அந்த தெய்வத்தின் மூலமாக உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்தது பார்த்தோம்னா ALP வந்து துலா ராசியா போயிட்டு இருக்குன்னா நீங்கள் வழிபட வேண்டியது மகாலட்சுமி தாயார். பெருமாள் கோவில்ல இருக்கக்கூடிய இந்த மகாலட்சுமி தாயார் வழிபாடை நீங்க தாராளமாக செய்யலாம். அடுத்து வந்து ALP வந்து விருச்சிக ராசியா போயிட்டு இருக்கு அப்படின்னும் போது உங்களுடைய உபாசன தெய்வம் வந்து பத்மாவதி தாயார். பத்மாவதி தாயாரை வந்து வெள்ளிக்கிழமை தோறும் யார் ஒருத்தங்க வந்து நெய் தீபம் போட்டு வெற்றிலை பாக்கோட வச்சு தரிசனம் செஞ்சுட்டு வரீங்களோ குலதெய்வத்தோட அருள் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்தது பார்த்தோம்னா ALP வந்து dhanusu போயிட்டு இருக்கு அப்படிங்கும் போது நீங்கள் வழிபட வேண்டியது தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தி கடவுளையும் சேர்த்து அதோட வராகி அம்மன் வழிபாடும் பஞ்சமி திதி அன்று வழிபாடு செய்யுங்க. நோய் நொடியிலிருந்து நிச்சயமாக காப்பாற்றப்படுவீங்க. அடுத்து வந்து ALP வந்து magaram ராசியா போயிட்டு இருக்குன்னா நீங்கள் வழிபட வேண்டியது ராஜகாளி அம்மன். இந்த ராஜகாளி அம்மன் வழிபாடுங்கும் போது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மட்டும் பண்ணீங்கன்னா தான் பலன் உண்டு. ஸோ அன்று வந்து ராஜகாளி அம்மன் கோவிலுக்கு பக்கத்துல இருக்க கோவிலுக்கு போக முடிஞ்சா போயிட்டு வாங்க. ராஜகாளி அம்மனோட ஆசீர்வாதத்தோட குலதெய்வம் அருளும் பரிபூர்ணமாக கிடைச்சிடும். அடுத்து பார்த்தோன்னா ALP வந்து கும்பல் ராசியா போயிட்டு இருக்கு. நீங்க வந்து வழிபாடு செய்ய வேண்டியது பார்த்தோன்னா சுப்பிரமணியர் சுவாமி. இந்த சுப்பிரமணியர் சுவாமி கோயிலுக்கு வீட்டுக்கு பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நிச்சயம் வந்து நல்லதே நடக்கும். அடுத்து இந்த ALP வந்து கும்பராசிக்காரங்க யானைக்கு எவ்வளோ தூரம் உணவு கொடுக்குறீங்களோ அவ்வளோ தூரம் வந்துட்டு உங்களுக்கு ஒரு நல்ல மாறுதல்கள், நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வாழ்க்கையில நிகழும். அடுத்து ALP வந்து மீன ராசி போயிட்டு இருக்கு அப்படிங்கும் போது நீங்க வழிபாடு செய்ய வேண்டியது புதன்கிழமை அன்று மீனாட்சி அம்மன் வழிபாடு செய்யுங்க. பச்சை நிற வஸ்திரம் சாத்தி வழிபாடு செய்யுங்க, நினைச்சது நிறைவேறும். ஸோ இந்த உபாசன தெய்வ வழிபாடை வந்து எந்தெந்த ராசிக்காரங்க முறையாக கடைபிடிச்சிட்டு வரீங்களோ நிச்சயம் பெரிய மாறுதல்கள், வருகின்ற தடைகள் எல்லாமே அகலும். அடுத்து ஒரு பெரிய மாற்றம் வாழ்க்கையில நிகழும். மீண்டும் மற்றொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.